அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம சத்துல்யம் ராமநாம வரானனே. I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. 1500 ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு மிக முக்கியமான ஒரு எந்திர சனீஸ்வரரை பற்றி இந்த பதிவில் தெளிவாக பேசுகிறேன். ஏன்னா கிரக இணைவுகளை பேசுறதுக்கு முன்னாடி சில இணைவுகளை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கணும், சில கிரக பயிற்சிகளை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய சித்தர்களால் பூஜிக்கப்பட்ட, சித்தர்களால் ஸ்தாபனம் பண்ண ஒரு மிக முக்கியமான சனீஸ்வரனை பற்றி இந்த பதிவில் நம்ம பேசுறோம். இந்த சனீஸ்வரனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பூஷம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாமே இது ஒரு விசேஷமான ஒரு ஸ்தலமாக இருக்குது. யாருடைய லக்னத்திலலாம் வந்து பூஷம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரம் போய்கிட்டு இருக்கோ, இல்லை பூசம் 1 2 3 4 பாதங்கள் போயிட்டு இருக்கோ, அதே மாதிரி அனுஷம் 1 2 3 4 பாதங்கள், அதே மாதிரி உத்திரட்டாதி 1 2 3 4 பாதங்கள். அப்போ பூஷம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திர பாதங்கள் சென்று கொண்டிருக்கக்கூடிய நட்சத்திர அதிபர்களுக்கு இந்த எந்திர சனீஸ்வரர் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு சனீஸ்வரராக இருக்கு. அதை பற்றி அந்த பதிவில் நம்ம பேசுவோம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருநள்ளாறுல வந்து சனீஸ்வர பகவான் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்று இருப்பதற்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கிய காரணமாக சொல்லப்படக்கூடியது அந்த சனீஸ்வரனுக்கு கீழே பிரதிஷ்டை செஞ்சிருக்கக்கூடிய மிக முக்கியமான சக்தி வாய்ந்த சனீஸ்வர யந்திரம் வந்து ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு யந்திரம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நூல்களை எடுத்து பார்க்கும் பொழுது இந்த எந்திரமானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லில் வந்து எல்லாமே எந்திரத்தை எதில் பண்ணுவாங்க, நம்ம எந்திரத்தை வந்து தகடில் செய்வோம், இல்லை அப்படின்னா ஓலையில் செஞ்சு எல்லாம் பண்ணுவாங்க. இதே சித்த பெருமக்கள் என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க, 1500 வருஷத்துக்கு முன்னாடி கல்லில் வந்து எந்திரத்தை செதுக்கி இதை வந்து சித்தர் பெருமக்களால் பூஜிக்கப்பட்ட ஒரு ஸ்தலமாக, திருத்தலமாக திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியிலிருந்து 14 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து படவேடு அப்படிங்கிற ஊர் இருக்குது. இந்த படவேடு இந்த ஊரில் இருக்கக்கூடிய எந்திர சனீஸ்வரன் பேர். ஊர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏரிக்குப்பம் சனீஸ்வரன் பேர். ஏரிக்குப்பம் சனீஸ்வரன் பேர். சுமார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5 அடி உயரம் இருக்கக்கூடிய அகலமும் அந்த அமைப்பை கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா எந்திரலா இந்த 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 கோவிலை வந்து பார்த்தீங்கன்னா சித்தர் பெருமக்கள் வந்து 500 ஆண்டுகளுக்கு முன்பு நிறுவிருக்கிறார்கள். அதாவது ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வந்து 1500 வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருக்காங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா 500 இருக்கு. ஆனால் கரெக்ட் படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரொம்ப பழமையான ஒரு கல்லால் செதுக்கப்பட்ட எந்திரங்களில் செதுக்கப்பட்டு சித்தர் பெருமக்களால் பூஜிக்கப்பட்ட ஒரு ஸ்தலமாக சொல்லப்படக்கூடியது ஏரிக்குப்பம் நரசிம்மர்னு பேர். படவேடு மாவட்டம், படவேடு. அந்த சக்கரம் இருக்கு இல்லையா, அந்த சக்கரத்தினுடைய மேல் பக்கம் வந்து தென்புறமாக சூரியன் வந்து நடுவிலும், சனீஸ்வர பகவான் வாகனமாகிய காகத்தினுடைய உருவமும், வலதுபுறமாக வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனும் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. அப்ப சூரியன் ஒரு பக்கம், சந்திரன் ஒரு பக்கம், இதன் கீழே அருங்கோண சக்கரமும் அதற்கு கீழே மகாலட்சுமி எந்திரமும் அப்பு தேயு எந்திர அந்த அப்பு தேயு என்று சொல்லப்படக்கூடிய அந்த எந்திரமும் அங்க பதிக்கப்பட்டிருக்கு.
அருங்கோண சக்கரத்திற்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவன், ஆஞ்சநேயர், சனி பகவான் ஆகியோரது பீஜாட்சரங்கள் இடவேட்டு கதியில வந்து பொறிக்கப்பட்டு வச்சிருக்காங்க. சித்தர்கள் வந்து பொறிச்சு வச்சிருக்காங்க. அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசா வெளியிட்டுள்ள சனிக்கோள்களின் வடதருவமும் ஏரிக்குப்பம் எந்திர சனீஸ்வரன் கோயிலுடைய மூலவர் மீது விழுற மாதிரி வந்து அருங்கோண குறியீடுகள் வந்து சித்தர்கள் வந்து கரெக்டாக அதை ஸ்தாபனம் பண்ணியிருக்காங்க. அப்போ சனியினுடைய கதிர்வீச்சுகளையும் இந்த எந்திர சனீஸ்வரரையும் டைரக்டாக வந்து மேட்ச் பண்ணுற மாதிரி அந்த ஸ்தாபனம் வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ சித்தர்கள் எவ்வளோ விஷயங்கள், சக்தி வாய்ந்த ஒரு விஷயங்களை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. நம்ம திருநள்ளாறு ஓடிட்டு இருக்கோம். திருநள்ளாருக்கு அடுத்த மிக முக்கியமான ஸ்தலமாக இருக்கக்கூடியது திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய படவேட்டில் இருக்கக்கூடிய ஏரிக்குப்பம் சனீஸ்வரன். ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறியீடுகள் வந்து பொறிக்கப்பட்டதோடு மட்டும் இல்லாமல் அந்த சனி பகவான் மீது வந்து பொறிக்கப்பட்டிருக்கிற அருங்கோண அமைப்பானது 1500 ஆண்டுகள் பழமையானது என்று சொல்லப்படுகிறது. சித்தர்கள் அவ்வளோ ரகசியமாக அது பழமையான விஷயங்கள்ல பொறிக்கப்பட்டு வச்சிருக்காங்க. அப்ப சனி பகவான் பாதிப்பு வருமுன் காப்பதற்கும், இல்லை வந்ததுக்கு அப்புறமா இருந்தாலும் சரி, வந்த பின் வழிபடுவதற்கும் ஏற்புடைய சனி பகவான் ஸ்தலம் வந்து பார்த்தீங்கன்னா ஏரிக்குப்பம் நரசிம்மர்னு பேர். சாரி, ஏரிக்குப்பம் சனீஸ்வரன் பேர். இந்த எப்பயுமே நிறைய இடத்துல மிக முக்கியமாக எல்லாரும் பண்ற தப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேரை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். தயவு செய்து எள்ளை வந்து எரிக்காதீங்க. இது எரிச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய தோஷம் சாபமாக மாறும். தானியங்களை என்றைக்குமே எரிக்கக்கூடாது. எரிக்கக்கூடிய சக்தி நமக்கு அருகதையும் நமக்கு கிடையாது. தானியங்கள்ல இருந்து நம்ம விலையை தான் வைக்கணுமே தவிர எரிக்கக்கூடாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், எள்ளை வந்து என்ன பண்ணணும், ஒரு மூட்டையாக கட்டி அது எண்ணெயில நினைச்சி தீபத்தை தான் போடணுமே தவிர எள்ளு தீபம் போடணும். அது எதுக்கு அப்படின்னா எள்ளு எண்ணெயாக சேர வேண்டும் என்பதற்காக, எள்ளானது எண்ணெயில் நனைய வேண்டும் என்பதற்காக எள்ளையும் எண்ணெயும் சேர்த்து முடிச்சாக திரித்து அதை வந்து தீபமாக போட சொன்னதே தவிர எள்ளை வந்து எரிச்சுக்கிட்டு தலையை சுற்றிக்கிட்டு கொண்டு போய் இதில் போடுறாங்க. இது மகா அபத்தம், போடவே போடக்கூடாது. அந்த மாதிரி எந்த ஒரு இடத்துலையுமே வந்து சொல்லலை, நூல்கள்லையும் சொல்லப்படலை. ஏன் தப்பு தப்பா அந்த மாதிரி பண்றீங்க? அந்த மாதிரி தயவுசெய்து பண்ணாதீங்க. எள் முடிச்சிட்ட தீபத்தை வந்து நல்லெண்ணெய் தீபத்தில் சனிக்கிழமை ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவது. இந்த ஏரிக்குப்பம் சனீஸ்வரனை தரிசனம் செய்யும் போது மிக முக்கியமாக பூஷம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏரிக்குப்பம் நரசிம்மர் ரொம்ப விசேஷ, ஏரிக்குப்பம் சனீஸ்வரர் ரொம்ப விசேஷமான ஒரு சனீஸ்வரனா இருக்கார். எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு திருநள்ளாறு ஓடிட்டு இருக்காங்க. ஆனால் ஏரிக்குப்பம் சனீஸ்வரனை வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இப்படிலாம் ஒரு கோவில் இருக்காங்கிறது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு கோவில் அது. அது மட்டும் இல்லாமல் சித்தர்கள் வந்து 1500 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பாருங்க, சனி பகவானுடைய வடதுருவத்திலிருந்து வரக்கூடிய அந்த கதிர்வீச்சுகளை எங்க வந்து கிரகிக்குதுங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கதிர்வீச்சோடைய அமைப்பை வந்து சரிவர இயக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அருங்கோண குறியீடெல்லாம் ரெடி பண்ணி அதை கல்லிலேயே ரெடி பண்ணி பொறிச்சு வச்சு பண்ணியிருக்காங்கன்னா, அப்போ சித்த புருஷர்கள் எவ்வளோ சக்தி பெற்றவர்களாக, ஞானம் மிக்கவர்களாக, சித்த புருஷர்களாக, ஞானிகளாக, ரிஷிகளாக இருக்கிறாங்கிறத புரிஞ்சுக்கணும்.
ஸோ இந்த கோவிலுக்கு எல்லாரும் நீங்கள் போடலாம். அப்போ இந்த சனி தசை நடக்குது, ஏழரை சனி நடக்குது, பத்தரை சனி நடக்குது, பதினொன்றரை சனி நடக்குது, தயவு செய்து இதெல்லாம் போட்டு குழப்பிக்காதீங்க, விட்டுருங்க, கவலையே பட வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து பூஷம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரம் போயிட்டு இருந்தால் மட்டும் சனியை பற்றி கேர் பண்ணுங்க. ஏன்னா அதிபதி வந்து சனீஸ்வரன். அப்போ தான் நீங்கள் வந்து சனீஸ்வரனை பற்றி கணக்கு எடுத்துக்கணும், சனி பயிற்சி பற்றி கணக்கு எடுத்துக்கணும். உங்களுக்கு ஏதோ ரோகிணி போயிட்டு இருக்கோம், இல்லை உங்களுக்கு ஏதோ சந்திரன் போயிட்டு இருக்கோம், சாரி உங்களுக்கு ஏதோ வந்து ஆயில்யம் போயிட்டு இருக்கோம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மகம் போயிட்டு இருக்கோம், இல்லை உங்களுக்கு திருவாதிரை சுவாதி இது மாதிரிலாம் போயிட்டு இருக்கோம், நட்சத்திரம் போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் தேவையில்லாத வந்து நட்சத்திர அதிபதியை போய் தொட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அவர் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை ஜாதகத்தில் எங்கே உட்காந்துருக்கோ அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஆக்டிவேட் பண்ணி விட்டுருவார். இப்படிதான் நம்ம மனிதர்கள் நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சம்பந்தமே இல்லாத ஒரு நட்சத்திரத்தை போய் போய் கோயிலில் போய் தொட்டுக்கிட்டு அது தேவையில்லாத யாரோ ஒருத்தர் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இங்கிருந்து அங்கே ஓடுதுங்க, அங்கிருந்து இங்கே வருதுங்க, திடீர்னு ஓடுறாங்க, இங்கன்னு 1000 பேர் ஓடுறாங்க, திடீர்னு அப்புறம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே 1000 பேர் ஓடுறாங்க. தயவு செய்து மக்களை அந்த மாதிரி ஓடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய சுயஜாதகத்துல எந்த நட்சத்திரநாதன் உங்களை அந்த ஒரு 4 வருஷத்துக்கு ஏற்கிறாரோ அதைத்தான் உங்களை வந்து உங்களை ஜாதகத்துக்கு உண்டான பலனை கொடுக்கும். அப்போ லக்னாதிபதியும் நட்சத்திராதிபதியும் தான் உங்க ஜாதகத்தை கரண்ட்ல ஆக்டிவேட் பண்றவங்க, ஆக்டிவேட் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கவங்க. ஆனால் அதுல என்ன தசை புக்தி நடக்குது, இதெல்லாம் மூணையும் கால்குலேட் பண்ணி தான் நீங்கள் வந்து இந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் எடுத்துக்கலாமே தவிர சும்மா எல்லாத்துக்கும் ராகுகேது பயிற்சி, கேது பயிற்சி, குரு பயிற்சின்னு சொல்லி எல்லாத்தையும் தலையில தூக்கி போட்டு கெடுத்துக்காதீங்க. உங்களுக்கு இந்த பலன்கள் எல்லாம் உங்களுக்கு வராது. சும்மா நீங்கள் கேட்டுக்கலாமே தவிர உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக நீங்கள் எத்தனை பேர் நீங்கள் எடுத்து பாருங்க, கணக்கு எடுத்து பாருங்க. சார் நான் போன வருஷம் சனி பயிற்சியில் நல்லா இருக்கும்னாங்க, என்ன சார் நடந்துச்சு உங்களுக்கு? சனி பயிற்சி பெருசாக வந்துருச்சா? அது மேஷ ராசிக்கெல்லாம் பெருசாக நடக்கும்னாங்க, என்ன சனி பயிற்சி மேஷ ராசிக்கு என்ன பண்ணி கொடுத்துருச்சு? குரு பயிற்சி எடுத்து பாருங்க, பெருசாக நடக்கும்னாங்க. ரிஷபத்துக்குலாம் வந்து அது ஆஹா ஓஹோன்னாங்க. ரிஷபத்துக்காரங்களை போய் கேட்டு பாருங்க எவ்வளோ காற்று போகுதுன்னு. அதுக்கப்புறம் ராகு கேது பயிற்சி எடுத்துக்கோங்க. இப்படி ஒவ்வொரு பயிற்சிகளுமே பயிற்சிகள் தான் ஆகுதே தவிர உங்களுக்கு அது எப்படி வேலை செய்யுதுங்கிறத யாரும் வந்து உணர மறுக்கிறது இல்லை. அது உங்கள் சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரநாதனை முடிவு செய்கிறாங்கிறதை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். லக்னாதிபதி முடிவு செய்கிறாங்கிறதை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ லக்னாதிபதி, நட்சத்திராதிபதி, உங்களுடைய தசை, இது மூணும் கரெக்டாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு பயிற்சிக்கு அர்த்தம் உண்டு. இல்லை அப்படின்னா சம்பந்தம் இல்லாதெல்லாம் போய் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஸோ அப்போ உங்களுக்கு தேவையான விரயங்களை கொடுக்குங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாத பிரச்சனை நீங்களே உருவாக்கிக்காதீங்க. ஸோ இதை பற்றி தெளிவாக கிளாரிட்டி வேணும் அப்படின்னா உங்கள் சுயஜாதகத்தை கன்சல்டேஷன் எடுத்து தெளிவாக நீங்கள் பண்ணிக்கோங்க. அதுக்கு எதை சம்மந்தப்பட்டு நான் வழிபாடு செய்யணும், என்னுடைய ஜாதகம் எப்படி இயங்குதுங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வழிபாடுகளையும் பிரார்த்தனைகளையும் உபாசனைகளையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் வேறொரு இணையை பற்றி தெளிவாக பேசலாம். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.